ஆட்டம்னா இதுதானே ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அபு கத்தாலோட மரணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பரபரப்பு தான். காரணம், இந்த பயப்பிள்ளைங்க பூரா பெரும் தீவிரவாதிங்க. ஆனா இந்த தீவிரவாதிக பாகிஸ்தான் இராணுவத்தோட பாதுகாப்போட தான் பாகிஸ்தானுக்குள்ள சுத்தி வராங்க. அவனுங்களோட ஆட்கள் துப்பாக்கியை தூக்கி திரியெல்லாம் ஒரு கணக்கு. அந்த ஆட்களுக்கும் பாகிஸ்தானோட உளவுத்துறை தான் ட்ரெயின் பண்ணுது. அவர்கள் கையில யூஸ் பண்ற அத்தனை ஆயுதமும் அவர்கள் ப்ரொவைட் பண்றதுதான். ஏறக்குறைய ஒரு இராணுவத்தோட ட்ரைனிங், இராணுவத்தோட ஆயுதத்தோட சுத்தி வருவாங்க. இதுல கூடுதல் பாதுகாப்பா இராணுவமே பாதுகாப்பு கொடுக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா ரோட் கிளியரன்ஸ்லாம் பக்காவா நடக்கும். அதே மாதிரி இராணுவத்துல இருக்கக்கூடிய இன்புட்ஸ் பூரா இவர்கள் கைக்கு வரும். எங்க ஆபத்து அப்படிங்கிற எல்லாம் அப் டு டேட் தெரிஞ்சு பாகிஸ்தானோட பொலிட்டிக்கல் விவிஐபி, ஆர்மி விஐபி மாதிரி சுத்துறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அபு கத்தால் தான் மரணம். இதுல முக்கியமா ரெண்டு சம்பவங்கள் அதுக்கு அடுத்து நடக்குது. என்ன அப்படின்னா, அபு கத்தால் மரணம், கூட இருந்த பாதுகாப்பு இருந்த இன்னொரு தீவிரவாதி மரணம், இன்னொரு ஒரு பேர் சொல்லாத ஆள் மிகப்பெரிய அடி அடியோட ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கான் அப்படிங்கிறதான் ஏறக்குறைய அவனும் பாதுகாப்பு அதிகாரியா இருப்பான், அதாவது அபு கத்தாலுக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இப்ப வரக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது அந்த மூன்றாம் நபர் பாகிஸ்தான் இராணுவ ஆட்கள் கிடையாது, இல்லை இவனுங்களோட லஷ்கர் இ தொய்பாவோட ஆட்கள் கிடையாது, ஹஃபீஸ் சையதே இருந்திருக்கிற அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, இந்த அடிப்பட்ட பயப்புலைய இவனுங்க ரொம்ப சீக்கிரமா தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அதுக்கு பாதுகாப்பு எல்லாம் பலப்படுத்தப்பட்டிருக்கு. அதே சமயம் இந்த சம்பவம் நடந்ததுதான் ஃபிளாஷ் ஆகுதே ஒழிய, யார் செஞ்சா, எப்படி செஞ்சா, இத்தனை பேர் வந்தாங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே ஃபிளாஷ் ஆகாம பாத்துக்கிட்டாங்க. ஒருவேளை இந்த தீவிரவாதி செத்து போயிட்டான் அப்படின்னு எப்படி வெளில சொல்றது? இதுக்கு முன்னாடி என்னத்தை சொன்னோம், அதே மாதிரிதான் இதுவும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அடுத்தடுத்த பரபரப்பு அப்படிங்கிறது இந்த பெரிய அடிபட்டு ஒரு ஆபத்தான நிலைமையில ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணது ஹஃபீஸ் சையதா இருக்கும் அப்படிங்கிற பரபரப்பான தகவல் இப்ப பயங்கரமா பரவுது. காரணம், ஹஃபீஸ் சையத் தான் இருபத்தி ஆறு பதினொன்னுக்கான ஒரு மொத்த திட்டத்துக்கு அந்த பையன் தான் காரணம், அந்த தீவிரவாதி தான் காரணம். அவன் தலைமையில இயங்கக்கூடிய தளபதிகள் தான் இந்த ஆட்கள் பூரா. ஹஃபீஸ் சையதுக்கே ஏற்கனவே குறி வச்சு நம்ம ஆட்கள் ஏகப்பட்ட நடவடிக்கைகள் எடுத்திருக்கார்கள். இந்த குறிப்பா இந்த அபு கத்தால் விவகாரத்துல ஹஃபீஸ் சையதும் மாட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ரொம்ப க்ளோஸான அசோசியேட் தான், தளபதி தான். அதனால ரெண்டு பேரும் ஒன்னா பயணிச்சிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றார்கள். அபு கத்தால் மரணம், கூட இருந்த இன்னொரு பாதுகாப்பு அதிகாரி அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிட்டார்கள். மூன்றாவது நபரை ரொம்ப விரட்டி வெறி அபு கத்தாலு குத்துயிரும் கொலவெறியுமா இருக்கியான்னு தூக்கிட்டு போற மாதிரி இந்த பயப்புள்ளைய தூக்கிட்டு போயிருக்காங்க. இப்பதான் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருது. பாகிஸ்தானுக்குள்ள கூடுதலான பரபரப்பாகுது. காரணம், அபு கத்தாலுக்கு மேல யாரோ முக்கியமான ஆளோ அப்படின்னு சொல்லி. அந்த முக்கியமான ஆள் யாரா இருக்க முடியும்? அபு கத்தால் கூட பயணிக்கக்கூடிய ஆள் இல்ல. அபு கத்தால் யாரு கூட பயணிப்பான் அப்படின்னு பார்த்தோம்னா ஹபீஸ் சையதா இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுத்தீ மாதிரி நியூஸ் பரவுது. அந்த பயலா இருக்கணும் அப்படிங்கிறது இந்தியர்களோட வேண்டுதல். இருந்தா செத்து போயிடணுங்கிறதும் கூடுதலான வேண்டுதல். ஏன்னா முழுக்க முழுக்க மும்பை தாக்குதலுக்கு காரணகர்த்தாவே இவன் தான். அங்க உள்ள அரசியல் தலைவர்களுக்கு செல்வாக்கா பாகிஸ்தானுக்குள்ள சுத்தி வரா, முழுக்க முழுக்க இராணுவத்தோட பாதுகாப்புல சுத்தி வரா. அபு கத்தாலோட கான்வாய் அப்படிங்கிறது ஒரு சின்ன கான்வாய் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்ப இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த கான்வாய் கொஞ்சம் பெரிய கான்வாய் அப்படின்னு சொல்லப்படுது. வண்டிகளோட எண்ணிக்கை கூட, ஆட்களோட எண்ணிக்கை கூட. சிம்பிளா இதான். அப்ப அதை வச்சும் இப்ப பேசப்படுது ஹபீஸ் சையதா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி. ஆனா ஒன்றும் கிளியரான டைரக்ஷன் ஒன்றும் கிடைக்கல. ஆனா ஏஜென்சிகள் எல்லாம் ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறார்கள். இந்தியா வழக்கம் போல கிளைம் பண்ண போறதில்லை. ஆனா ஹபீஸ் சையது இறந்திருந்தா அப்படின்னா மறைக்க போ முடியாது. மறைச்சாலும் ஃபுட்டேஜஸை தூக்கி வெளியிட அங்க ஆயிரம் நபர்கள் தயாரா இருக்கார்கள். எது எப்படியோ அபு கத்தால் மரணம்ங்கிறதே மிகப்பெரிய வெற்றி, மைலேஜ் தான் இந்திய உளவுத்துறைக்கு. கூடவே ஹபீஸ் சையதும் அந்த இடத்தில் இருந்து அவனும் அகற்றப்பட்டான் அப்படின்னா ஒரு பெரும் கொண்டாட்டம் தான். ஏன் அப்படின்னா மும்பை தாக்குதலுக்கு முழுவதும் பழி வாங்கி தீர்த்துட்டோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். செய்திகள் வரும்போது பார்ப்போம் ஹபீஸ் சையதும் அதுல மாட்டியிருக்கானா இல்லையா அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.